அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆட்டி படைக்கக்கூடிய தீய சக்திகளை பெரிய செலவு எதுவும் இல்லாமல் உங்கள் வீட்டை விட்டு மிக எளிதாக விரட்டுவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த காணொளியில் வரக்கூடிய முறைகளை செய்ய வாய்ப்பிருக்கும் நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் உங்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய தீய சக்திகளை விரட்டும் நம்மிடம் கிடைக்கக்கூடிய பொருட்களை வாங்கி பயன்படுத்தி முழு பலனையும் பெறுங்கள். உங்களுக்கோ அல்லது உங்களுடைய முழு குடும்பத்திற்கோ தொந்தரவு தரக்கூடிய தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் அதனை உங்களுடைய வீட்டிலிருந்து நீங்கள் விரட்ட வேண்டும் என்று நினைத்தால் ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை தினத்தில் இதை நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் தேங்காய் இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது கடையில் வாங்குவதாக இருந்தால் பேரம் பேசாமல் வாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல பெரிய அளவிலான முற்றிய தேங்காயை வாங்கி வந்து பன்னீரில் சுத்தம் செய்து அந்த தேங்காயை அருகம்புல் கலந்த தண்ணீரில் 1 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஒரு கைப்பிடி அளவு குங்குமம் எடுத்து அந்த குங்குமத்தை எலுமிச்சை சாற்றால் சாந்து போல கலந்து தண்ணீரில் ஊற வைத்திருக்கக்கூடிய தேங்காயினை வெளியே எடுத்து உங்களுடைய குலதெய்வ ஆலயம் எந்த பக்கமாக இருக்கிறதோ அந்த பக்கமாக 2 கைகளுக்கு நடுவில் தேங்காயை வைத்து உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய வலது கை மோதிர விரலால் கலந்து வைத்திருக்கக்கூடிய குங்கும சாற்றினால் குலதெய்வ பெயரை அந்த தேங்காயில் எழுதி ஒரு பெரிய சிகப்பு துணியின் நடுவில் இந்த தேங்காயை வைத்து 2 கைகளாலும் ஏந்தி கொண்டு உங்கள் வீடு முழுக்க எந்த இடமும் விடாமல் இந்த தேங்காயை எடுத்து சென்று காட்ட வேண்டும். அவ்வாறு காட்டும் பொழுது வீட்டிலுள்ள அறைகளுக்கு முன்பு உள்ள கதவு பகுதியில் 3 முறை இடமிருந்து வலமாக சுற்றிவிட்டு வீட்டிற்கு வெளியில் வந்து வீட்டின் நிலைவாசல் படியில் வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாக 3 முறை சுற்ற வேண்டும். இவ்வாறு சுற்றிய பிறகு அந்த தேங்காய் வைத்திருக்கக்கூடிய சிகப்பு துணியில் மஞ்சள் நிற உதிரி பூக்களை தூவி வீட்டிலுள்ள அனைவரும் வழிபாடு செய்துவிட்டு அந்த தேங்காய் இருக்கக்கூடிய துணியை இறுக்கமாக ஒரு மூட்டை போல் கட்டி உங்கள் ஊரிலுள்ள அல்லது உங்கள் ஊருக்கு அருகிலுள்ள புண்ணிய நதி அல்லது கடல் இவற்றில் ஏதாவது ஒன்றில் பாதுகாப்பான முறையில் பின்பக்கமாக நடந்து சென்று உங்களுடைய தலைப்பக்கத்திலிருந்து இந்த தேங்காயை பின்புறமாக வீசிவிட்டு அங்கேயே 3 முறை முழுகிவிட்டு எழுந்து வந்துவிட வேண்டும். வீட்டிற்குள் வருவதற்கு முன்பாக சுத்தமான தண்ணீரில் குளித்துவிட்டு மாற்று உடைகளை அணிந்து கொண்டு வீட்டிற்கு சென்று தீபமேற்றி வழிபட்டால் போதும். உங்களுக்கு எவ்வளவு தொந்தரவு செய்யக்கூடிய தீய சக்தியாக இருந்தாலும் இதை செய்த குறைந்த நாட்களிலேயே உங்களை விட்டு அந்த தீய சக்தி விலகுவதை நீங்கள் பார்க்க முடியும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் தீய சக்திகளை விரட்ட உதவக்கூடிய தாயத்து, எந்திரம், மை ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.